ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அபூர்வமான அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், கூடவே அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் மூலமாக மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், அதையும் பற்றி தெளிவாக பார்த்துடலாம். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ வீடியோவை எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை வருவதுண்டு. அதாவது அமாவாசை அப்படின்றது மாதம் மாதம் வந்தாலுமே கூட முக்கியமான அமாவாசைகள் அப்படின்னு ஒரு சிலதெல்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க. தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்த ஆண்டில் முதல்ல வரக்கூடிய அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே வந்திருக்குங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது அமாவாசை அப்படின்னாலே அது சிறப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அமாவாசையும் பெரிய அமாவாசையான தை அமாவாசையே வருது அப்படிங்கும்போது மிக சிறப்பானது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது ஒருவருடைய மரணத்திற்கு பிறகு, அதாவது மரணத்திற்கு முன்னாடினா உடலோடு உயிர் ஒன்றி இருக்கும். மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்துக்கு போயிடுவாங்க. பித்ருலோகத்துக்கு போனவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூத விடலை விட்டுட்டு ஆன்மா மட்டும்தான் வந்து போயிருக்கும் இல்லையா? அப்படி அந்த ஆன்மா அந்த பூத விடலை விட்டதுக்கு அப்புறமா அதுக்கு தண்ணீரும் உணவும் கண்டிப்பாக தேவைப்படும். அது இல்லாமல் அது வந்து தவிக்குமா. அப்படிப்பட்ட அந்த தவிப்பை வந்து நம்முடைய முன்னோர்கள் தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்னைக்கு அவங்களுடைய சந்ததிகளை பார்க்கறதுக்கு பூமிக்கு வருவாங்க அப்படின்னு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக இறந்தவர்களுக்கு படையல் போட்டு வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. வேறெல்லாம் எதுக்காகவும் கிடையாதுங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும். அதாவது அப்படி பூமிக்கு வருவாங்க பார்த்தீங்களா பசி தாகத்தோட, அதை நீங்கள் தீர்த்துட்டு நீங்கள் அவங்கள சந்தோஷப்படுத்துனீங்க அப்படின்னா அதை அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பசி தாகம் எல்லாத்தையும் வந்து இதன் மூலமாக தீர்த்துப்பாங்க. இதனால் அவங்களுடைய மனம் பார்த்தீங்கன்னா அமைதி அடைய ஆரம்பிக்கும். ஸோ முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடைந்து தங்களுடைய சந்ததிகளை மனதார வாழ்த்தும் அப்படின்னு நம்புவாங்க. இன்னமுமே மாதம் மாதம் அமாவாசை வழிபாடு செய்யக்கூடியவங்க, விரதம் இருக்கக்கூடியவங்களாம் கட்டாயமாக வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை விரதம் இருப்பீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதனால் அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். முன்னோர்களை வழிபட்டீங்க அப்படின்னா தான் பித்ருக்கடன் வந்து தீரும். ஸோ பித்ருக்களுக்கு நம்ம கடன் மட்டும் வைக்கவே கூடாது. இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் எல்லாமே இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று, அதாவது பித்ருக்கள் வந்து நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு செய்யக்கூடிய கர்ம காரியங்களை நம்ம சரியாக செய்யாமல் விட்டோம்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதெல்லாம் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுடைய வாழ்நாள்லேருந்து போக வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது.
அப்படியும் வந்து இதெல்லாம் போக்கிக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து அமாவாசை வழிபாடுகள் செய்யணும். அமாவாசை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக எல்லா அமாவாசையிலையும் கூட நீங்கள் செய்ய தவறு இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஏன்னா சூழ்நிலையின் காரணமாக நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போ வந்து இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால பெருசாக அதெல்லாம் வந்து பாதிப்பு கிடையாது. ஆனால் வருஷத்துக்கு வரக்கூடிய இந்த மூணு அமாவாசை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை. எப்போதுமே இந்த அமாவாசை மூணையும் மறந்துடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். ஒருவேளை வழிபாடுகள் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க, தர்ப்பணம்லாம் கொடுக்க முடியாத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா தானம் பண்ணுங்க. ஏழை எளியவர்களாக பார்த்து தானம் பண்ணுங்க. இருக்கிறவங்களுக்கு செய்யாதீங்க. இல்லாதவர்களாக பார்த்து, பசியால் வாடக்கூடியவர்களாக பார்த்து, என்ன கஷ்டம் அவங்களுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து கல்வி பயில்றதுக்கு அவங்களுக்கு உதவிகள் செய்யலாம். கல்விக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். முதல்ல வந்து தானம் அப்படின்னாவே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது சாப்பாடு தாங்க. ஸோ சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தானம் அன்னதானமாக வந்து செய்ய ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கல்விக்காக நீங்கள் உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம், வஸ்திர தானங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாக போக ஆரம்பிச்சிடும். அதாவது பல்வேறு விதமான துன்பங்களில் இருந்து நீங்கள் விடுபட ஆரம்பிச்சிருவீங்க. அதுபோல் உடல் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், செல்வ வளம் கிடைக்கும், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி அப்படின்னு எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த அமாவாசை வழிபாடு செய்யும்போது மட்டும்தான் அவங்க வந்து கிடைக்கும். இந்த அமாவாசை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. எப்போ திதி ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மணி இருபது நிமிடத்துக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. பொதுவாக சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கக்கூடிய இந்த தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த அமாவாசை வந்திருக்கு பாருங்க, ரொம்ப ஸ்பெஷல். அந்த நாளில் முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதாவது ஒரு சிலருடைய குல வழக்கப்படி தர்ப்பணம் கொடுப்பாங்க, திலஹோமம் பண்ணுவாங்க, பிண்டதானம் பண்ணுவாங்க. இதில் எது உங்களுக்கு வந்து உங்களுடைய குல வழக்கப்படி செய்வாங்களோ அதை செய்யுங்க. முன்னோர்கள் இறந்ததுக்கு அப்புறமா செய்யக்கூடிய சிராத்தங்கள், புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிகள் இங்கெல்லாம் போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் தை அமாவாசை நாளில் பலரும் பார்த்தீங்கன்னா காசி, ஹரித்வார், பிரக்யாராஜ் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போவாங்க. ராமேஸ்வரம் போகிறது, கன்னியாகுமரி போகிறது, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் வழிபாடுகள் செய்வாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க. புனித தலங்களுக்கு அன்றைய நாளில் போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இப்படியெல்லாம் எந்த விஷயத்தையுமே என்னால் செய்ய முடியல அப்படின்றவங்க நீங்கள் வீட்டில் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். எள்ளும் தண்ணீரும் இறைத்தீங்க அப்படின்னாலே போதும். இதனாலேயே உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையை உங்களால் முழுமையாக பெற முடியும். ஸோ எப்படியெல்லாம் வழிபாடு செஞ்சால் முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை மிதுனராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மிதுனராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்க்கையில் ரிஷப ராசியில் சந்திர பகவான் இருக்கிறாரு. மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவானும், தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய கூட்டணியும், கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. இதனுடைய அடிப்படையில் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன். அவர் குருவோட பரிவர்த்தனை வந்து அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த டைம் உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் கிடைக்கும். அதாவது சொல்லப்போனால் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு முகத்தில் வந்து ஒரு பொலிவு கிடைக்கும். ஸோ இவ்வளோ நாளாக கூட ஒரு முக வசீகரம் இல்லாமல் பொலிவிழந்து வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இனி மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு பொலிவோடு காணப்படுவீங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான யோகங்கள் இருக்குது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலைக்காக மட்டும் இல்லை, நீங்கள் படிப்புக்காகவும் வந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது வரைக்குமே கூட நீங்கள் நிறைய தடைகளை பார்த்துருக்கலாம். ஸோ எதுவுமே வந்து உங்களுக்கு வெளிநாட்டில் போயிட்டு செய்ய முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். பொருளாதார ரீதியாக என்னென்ன தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த தடைகளும் எல்லாமே நீங்கிடும். சந்திரன் பன்னெண்டில் இருக்கிறார் அப்படின்றதுனால நிறைய செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த செலவுகளை எல்லாத்தையுமே சுப செலவுகளாக வந்து மாற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் செலவுகள் அப்படின்றது வரத்தான் செய்யும். ஸோ அம்மா இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து நல்லா அக்கறை எடுக்கணும். அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். யாரையுமே வந்து புண்படுத்தாமல் இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய செலவுகள் இருக்கும். குடும்பத்துக்காக நீங்கள் செலவழிக்கிறது நல்லது தான். ஸோ அதனால் உங்களுக்கு பெருசாக வந்து எதுவும் தெரியாது. ஆனால் சுப செலவுகளாக செய்யுங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். குடிக்கிறதுக்கு யாருக்காவது நீங்கள் தண்ணீர் வாங்கி கொடுங்க. ஸோ குழாயில் வந்து தண்ணீர் வந்து சொட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து சரி பண்ணுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் இந்த டைமில் வந்து செய்யலாம். இது வந்து ஒரு தானம் மாதிரி தான். இந்த தண்ணீர் தானம் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக அதை வந்து செய்யுங்க. அதே போல் முயற்சிகள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும். ஏன்னா மூணாவது இடத்துல கேது இருக்கிறாரு. ஸோ கேது இருக்கிறதுனால அக்கம் பக்கத்தினோட இருக்கக்கூடியவங்க கூட நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும். முயற்சிகள் எல்லாம் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். சொல்லப்போனால் நீங்கள் நல்லா உற்சாகமாக இருப்பீங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகளை வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லபடியாக முடியும். புதன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்றதுனால படிப்பு நல்லா இருக்கும். ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே இந்த ஜனவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காதல் விஷயங்களும் அப்படிதான், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். காதல் திருமணம் பெற்றோருடைய சம்மதத்தோடையே உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களானது உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் நடக்கும். கண்டிப்பாக மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய விஐபிகளுடைய தொடர்புகளானது கிடைக்கும். எவ்வளவு நாளாக உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளானது இருந்தாலுமே கூட எல்லாமே வந்து சரியாக போகுங்க. ஸோ குரு உங்களுக்கு ராசியில் இருக்கிறார் இல்லையா?
அதனால் பிரிந்து போன நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இப்போ உங்கள் கூட வந்து சேர்ந்துருவாங்க. நிறைய விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தில் இருக்கிறாரு. ஸோ அடிக்கடி வேலையில் தொந்தரவு ஏற்படும். அப்பாவுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும். அப்பா, அம்மா, பெற்றோர், மிதுன ராசிக்காரங்களுக்கு பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கணும். அரசு ஊழியர்களை மட்டும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் பகச்சிக்காதீங்க. ஏன்னா அவங்களால நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்குனாலும் அவங்களுடைய உதவிகள் தேவைப்படலாம். அதனால் தேவையில்லாமல் அவங்க கூடலாம் சண்டை சச்சரவுகளை வளர்த்துக்க வேணாம். ஒம்போதில் வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ வெளிநாட்டு விஷயங்களில் எல்லாத்தையும் சாதகமாக வந்து நடத்தி கொடுப்பாரு. பத்தில் சனி இருக்கிறார் அப்படின்றதுனால ஆரோக்கிய தொல்லைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் விரயத்தில் சந்திரன் இருக்கிறாருங்க. அதனால் செலவு அதிகமாக தான் இருக்கும். செலவுகளை வந்து கட்டுப்படுத்தணும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து உருவாகும். இது எல்லாத்தையுமே இந்த மாதம் வந்து கடந்து வந்து தான் ஆகணும். சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால செவ்வாய் சூரியன் வந்து சேர்ந்துருக்கிறதுனால ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். மாமனார் மாமியார் இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கோங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக என்ன இருக்குன்னா, தினமுமே வந்து கோலம் போட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுறதோட புதன் வந்து உங்களுக்கு ராசி அதிபதி. ஸோ புதன் வந்து பெருமாள் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவுல நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ அதெல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.